விரைந்து அகிலத்தையே அழித்துக் காட்டுங்கள் குரு துரோணரே. அஸ்திரத்தை தாம் ஏந்துவதற்கு முன்னால் நான் கூறும் கருத்தையும் சற்றே சிந்தித்துப் பாருங்கள். ஒருவேளை தம்மிடத்தில் அஸ்வத்தாமன் என்னும் பெயர் கொண்டு இறந்தது தம்முடைய புதல்வன் அல்ல, ஒரு யானை என்று கூறினால் இனி உள்ள வாழ்வு உண்மையில் தமக்கு இன்பத்தினை நல்குமா? தம்முடைய ஹிருதயம் தனில் மீண்டும் கருணையானது பிறக்குமா?
தாம் கூறுவது உண்மையா வாசுதேவரே? உண்மையில் எனது புதல்வன் மரணிக்கவில்லையா?
ஒருவேளை இன்று தமது புதல்வன் மரணிக்கவில்லை எனில் நாளை மரணிப்பான். பிறந்தவர் அனைவரும் இறக்கத்தான் வேண்டும். ஆனால் வினவப்பட்ட கேள்வி அது அல்ல. தம்முடைய வாழ்வின் சுகதுக்கம், ஆசை நிராசை, ஞானம் அஞ்ஞானம், வாழ்வின் அனைத்தும் தம் புதல்வனோடு பின்னி பிணைந்ததா? தம் வாழ்வில் முக்கியத்துவம் வாய்ந்தது வேறேதும் இல்லை.